ஒரு நேரம் சாப்பிட்டாலும் போதும், கடன் இல்லாத வாழ்க்கை வேணும். ஒரு எலி பசியாக இருந்தது. பெரிய சோள மூங்கில் கூடையிலிருந்து சோளத்தின் வாசனையை நுகர்ந்தது. அந்த மூங்கில் கூடையில் மூங்கில்களுக்கு இடையே இருந்த சிறிய இடைவெளியில் எலி நுழையிறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் சோளத்தை சாப்பிடணும் ஆசை விட்டுதா எலிக்கு? அந்த இடுக்கு வழியாக உள்ளே போயிடுச்சு. சோளத்தை வேணுங்கிற அளவு சாப்பிட்டுருச்சு. 3 மடங்கு உடம்பு பெருசாயிருச்சு. சாப்பிட்டது போதும் வெளியே வரலான்னு வந்தால் ஐயோ, மூங்கில் கூடையின் இடைவெளியில் தலையை மட்டுமே நீட்ட முடிஞ்சுது. வயிறு வெளியில் வரலை. இதையெல்லாம் ஒரு மரநாய் பார்த்து கொண்டே இருந்தது. நண்பனே, நீ உண்ணாவிரதம் இருந்து பழைய நிலைக்கு வா. அப்பொழுதுதான் உன்னால் மறுபடியும் இந்த கூடையிலோட இடுக்கு வழியாக வெளியில் வர முடியும் சொன்னது மரநாய். இந்த கதையில் சோளக்கூடை என்பது கடன் நிறுவனத்தை போன்றது. சோளம் உண்பதற்கு முன்னால் கூடையின் இடுக்கில் சென்ற எலி சோளம் என்ற கடனை தின்றவுடன் வெளியில் வர முடியவில்லை. அதேபோல் மனிதன் அதிகமாக கடன் வாங்குவதன் மூலம் அவனது கடன் சுமை கூடிவிடுகிறது. எப்பொழுது எலிக்கு சுதந்திரம்? அந்த சோளக்கூடையிலிருந்து, கடன் என்ற நிறுவனத்திலிருந்து வெளியே வந்தால்தான் சுதந்திரம் கிடைக்கும் எலியாகிய மனிதனுக்கு.